50 days basic programming language சீரீஸில் டே 35. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து comments பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஒரு கமெண்ட் தான். ஸோ comments ரொம்ப இம்பார்ட்டண்டாக, அதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும் ப்ரோக்ராமிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ comments எப்பயுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னா அது இன்னொரு ப்ரோக்ராமர் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அதை அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கும் புரியறதுக்கும் நம்ம வந்து கமெண்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேற ஒரு ப்ரோக்ராமர் பண்ண ப்ரோக்ராமை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அதில் comments இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அதை புரிஞ்சிக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ் தான் இது வரைக்கும் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வந்து comments use பண்ணுறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக தெரியாது. ஒருவேளை நீங்கள் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் லைன்ஸ் கோட் பண்ணி ஒரு பெரிய அப்ளிகேஷனாக பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா comments கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் இப்போவே கமெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி கற்றுக்குங்க. உங்களுக்கு ஃபியூச்சரில் comments ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சி ப்ரோக்ராம் பற்றி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நிறைய கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான ஃபுல் ப்ராசஸ் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே நான் கீழே தரேன், தேவைப்பட செக் பண்ணி பாருங்கள். இது போல் ப்ரோக்ராம் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலராக பார்க்குறதுக்கு மறக்காம என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ப்ரோக்ராம் ரிலேட்டடாக வேறு என்ன கொரிஸ் அண்ட் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனுக்கு எல்லாமே கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மறக்காம உங்கள் ப்ரோக்ராமிங் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.